சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அனைவருக்குமே மூன்று முக்கியமான திடீர் அறிவிப்புகளை இப்போ இந்தியன் வங்கி வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பாக வந்துட்டு எஸ்எம்எஸ் மூலமாக ஒரு சூப்பரான சேவையை வழங்கியிருக்காங்க. அது கூடவே இரண்டாவது அறிவிப்பாக மினிமம் பேலன்ஸ் பற்றின ஒரு அறிவிப்பும், மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக யாரெல்லாம் ரெண்டு வருஷம் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கும் வெளியாயிருக்கு.
இரண்டாவது
இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க நீங்கள் வீடியோ முழுக்கமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னையை தலைமை இடமாக கொண்ட இந்த இந்தியன் வங்கி இந்தியாவிலே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் இதுவும் ஒன்று. நூறு மில்லியன் வாடிக்கையாளர்கள் இந்த இந்தியன் வங்கியில் இருக்காங்க. இப்போ வந்துட்டு முதல் அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் வங்கி தனது நிதி உள்ளடக்கத்தை மேம்படுத்தும் நோக்கில் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை சமீபத்தில் வெளியிட்டிருந்தது. அதன்படி கடந்த ஜூலை ஏழாம் தேதி முதல் அனைத்து சேமிப்பு கணக்குகளுக்கும் குறைந்தபட்ச இருப்பு தொகைன்னு சொல்லக்கூடிய மினிமம் பேலன்ஸ் பராமரிக்கும் கட்டணம் முழுமையாக தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது. ஸோ நீங்கள் மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஜூலை ஏழு முதல் இது வந்து அமலுக்கும் வந்துருச்சு. இரண்டாவது சூப்பரான அப்டேட் என்னன்னா, தற்போது இந்தியன் வங்கி வாட்ஸ்அப் வங்கி மூலம் பல்வேறு சேவைகளை வழங்குகிறது. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக தொடர்ந்து மேலும் புதிய சேவைகளை சேர்ப்போம் என்றும் அறிவித்துள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருமே eight seven five double four two four two four two இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நிறைய விதமான சேவைகளை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே இனிமேல் தெரிஞ்சுக்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்கள் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, மினிமம் ஸ்டேட்மெண்ட், அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பெறணும் அப்படின்னா லாஸ்ட்டு டென் டிரான்சாக்ஷன்ஸ்க்கான அந்த டீட்டெயில்ஸை உங்களுக்கு அனுப்பும். அதுவே வந்துட்டு இமெயில் மூலமாக நீங்கள் வேணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த்துக்கான கணக்கு அறிக்கையே பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் ஐடிக்கு அனுப்பும் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டேர்ம் டெபாசிட்னு சொல்லக்கூடிய கால வைப்பு விசாரணை, ஏதாச்சும் வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் கொடுக்கறதுலேருந்து டெபிட் கார்டு பிளாக் பண்ணுறதுலேருந்து காசோலை புத்தகத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இது அனைத்துமே இனிமேல் வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு நீங்கள் ஜஸ்ட் அந்த நம்பரை மட்டும் சேவ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா போதுமானது. இந்த சேவைகளை வழங்குறதுக்கு நாங்கள் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுவதும் இல்லை, வசூலிக்க போவதும் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறைய பேர் வந்துட்டு இந்தியன் வங்கியில் கணக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து இன்ஆக்டிவாக ரெண்டு வருஷமாக வச்சிட்ருப்பாங்க. அந்த வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இந்தியன் வங்கியில் சில கணக்குகள் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக வாடிக்கையாளர்களால் பரிவர்த்தனை எதுவும் செய்யப்படாமல் உள்ளது. இந்த செயல்படாத கணக்குகளை வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் உங்களோட ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை போன்ற இந்த ஆவணங்களை எடுத்துக்கிட்டு எங்கள் வங்கிக்கு வந்து கேஒய்சி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இன்கேஸ் நீங்கள் பண்ணல அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் எப்போவுமே இன்ஆக்டிவாக தான் இருக்கும், ஆக்டிவே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி பிரான்ச்சை போயிட்டு விசிட் பண்ணுங்கள். இல்லைனா கஸ்டமர் கேரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.